கோவையில் இந்திய சுகாதார சேவை வழங்குநர்கள் சங்கம் தமிழ்நாடு பிரிவு சார்பில் மாநில அளவிலான மாபெரும் சுகாதார மாநாடு நடைபெற்றது. ஒவ்வொரு மருத்துவமனை தரத்தையும் வலுப்படுத்துதல் என்ற கருப்பொருளில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் சிறிய, நடுத்தர மற்றும் பெரிய மருத்துவமனைகள் தங்கள் சேவைகளை திறமையாகவும் பொறுப்புடனும் விரிவாக்கம் செய்ய வேண்டியதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டது. தமிழ்நாட்டின் ஐந்து மண்டலங்களிலிருந்தும் சங்க உறுப்பினர்கள் பங்கேற்ற இந்த மாநாட்டில் நிதி ஒழுக்கம், டிஜிட்டல் மாற்றம் மற்றும் மனிதவள மேம்பாடு உள்ளிட்ட முக்கிய தலைப்புகள் குறித்து விரிவான விவாதங்கள் நடந்தன. துவக்க விழாவில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயராம் வரதராஜ் தலைமை விருந்தினராக பங்கேற்று சுகாதாரத்துறையில் தரம் மற்றும் திறன் மேம்பாட்டின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். கங்கா மருத்துவமனை எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் ராஜசேகரன், சங்கத்தின் டைரக்டர் ஜெனரல் டாக்டர் கிரிதர் கியானி மற்றும் நிறுவனர் தலைவர் டாக்டர் அலெக்சாண்டர் தாமஸ் ஆகியோரும் சிறப்புரை வழங்கினர். தொடக்க அமர்வில் டாக்டர் கிரிதர் கியானி மருத்துவமனைகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் இடையிலான சவாலான உறவை பற்றி பேசினார். தமிழக பிரிவு தலைவர் மற்றும் தேவதாஸ் மருத்துவமனை இணைத் தலைவர் டாக்டர் சதீஷ் தேவதாஸ் மருத்துவமனைகளின் நீடித்த நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சி குறித்து உரையாற்றினார். மாநாட்டில் கங்கா மருத்துவ மையம் சார்ந்த ராமா ராஜசேகரன், ஜெம் மருத்துவமனை doctor Praveenraj, K M C H doctor Arun Palaniswami, Salem Gopi மருத்துவமனை டாக்டர் அசோக் குமார், கேஜி மருத்துவமனை ஜெயக்குமார், ஃப்ரண்டியர் லைஃப்லைன் சந்தியா சிறியன், ஸ்ரீ காமாட்சி மருத்துவ மையம் டாக்டர் எம் கே எனியன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். மாநிலம் முழுவதுமிருந்து மருத்துவ நிர்வாகிகள், சுகாதார நிபுணர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு சுகாதாரத்துறையின் வளர்ச்சி குறித்த கருத்துக்களை பகிர்ந்தனர்.
ஸோ இந்த கருத்தரங்கு வந்து மருத்துவமனைகள் எப்படி ஒரு சிறப்பான மருத்துவத்தை மருத்துவ பயனாளிகளுக்கு அளிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு கருத்தரங்கு. இதில் மருத்துவமனைகளின் பிரச்சனைகள், மருத்துவமனைகள் எப்படி அந்த செலவுகளை குறைக்க வேண்டும், மருத்துவ பயனாளிகளுக்கு எப்படி நம்ம வந்து சரியான குவாலிட்டி தரமான மருத்துவத்தை எப்படி கொடுக்க வேண்டும், அதை தவிர டெக்னாலஜி இன்றைக்கி ஏஐ நிறைய இது கம்ப்யூட்டர்ஸ், டயக்னாஸ்டிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நம்ம பயனளித்து மக்களுக்கு எப்படி நம்ம சிறப்பான மருத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்கான இந்த கருத்தரங்கு நடக்கின்றன. இந்த கருத்தரங்கில் நியர்லி நானூறு பயனாளிகள் கலந்து கொள்கிறார்கள். நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் எல்லாருமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது பேர் அவங்க கம்பெனி ஸ்டால்ஸும் வச்சுருக்கிறாங்க.